அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்னா அவிநாஷின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுகதி. சிம்மத்தில் சுக்கிர பகவான் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். எப்படி சனி சுக்கிரனுடைய காம்பினேஷன் நல்லதோ அதே மாதிரி வந்து சிம்மத்தில் ஒரு சூரியன் இருக்கிறது ஒரு நல்ல காம்பினேஷன். ஏன்னா சிம்மங்கிறது சூரியனுடைய வீடு. சூரியன் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் இருக்கும். இது வந்து ஒரு நல்ல சுபத்துவமான அமைப்பு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஜூலை 30ஆம் தேதி முதல் இன்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 31 அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில ராசிகளுக்கு வந்து இந்த பணப்பிரச்சனை அப்படிங்கிறது தீரப்போகுது. ரொம்ப நாளாக வறட்சியில் இருக்கக்கூடிய சில ராசிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொடுத்த மாதிரி, ஒரு தண்ணி தாகம் தீர்ந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நான் சொல்லி உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிறேன். ஒரு பலன்களை நீங்கள் பார்க்குறீங்களா, ஒரு ஜாதகத்தை நீங்கள் ஒரு ஜாதகத்துக்கு உண்டான பலன் எடுக்கிறீங்களா, ஒரு ஜாதகத்தை பார்க்குறீங்க அப்படின்னா வெறும் பலன்களை மட்டும் கேட்டு பிரயோஜனமே கிடையாது. எல்லா ஜாதகர்களையும் நீங்கள் எத்தனை ஜோதிடம் வேணால் போகலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். உங்கள் சுய ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு ஃபிக்ஸ்டு டேட்டா இருக்கும். அந்த ஃபிக்ஸ்டு டேட்டானா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் படைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் உனக்கு நல்லது பண்ணுவார், இவர் தான் உனக்கு கெட்டது பண்ணுவார், இவன் திசையில் வந்தால் நீ பிரச்சனை அனுபவிப்ப, இவன் திசையில் வந்தால் நீ உன்னை கொண்டு எடுத்துப்படும், இப்படி இவன் திசையில் வந்தால் நீ மிகப்பெரிய யோகத்தை அனுபவிப்புங்கிறது ஆல்ரெடி ஃபிக்ஸ்டாக இருக்கிறது. அதை தான் சொல்கிறோம் நம்ம விதின்னு சொல்கிறோம். ஸோ அந்த விதியின் வழியில் நீங்கள் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஆப்போசிட் வழியில் வர்றது கர்மா. அப்போ அந்த கர்மாவை ஓவர்டேக் பண்ணி நீ எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க போகிற, உன்னுடைய தடைகள்லாம் எப்படி வரப்போகுதோ, தடைகளை மீறி எப்படி ஜெயிக்க போகிற, அதற்குண்டான மார்க்கங்கள் என்ன, அதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணுங்கிறது ஆல்ரெடி டிஃபால்ட்டாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த லக்னத்துக்குள்ளேயே பதிஞ்சிருக்கும். ஸோ அதை தான் கிரகங்கள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை முடக்கிறவர் யார், கெடுக்கிறவர் யார், தடுக்கிறவர் யார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் அந்தந்த காலகட்டம் வரும்பொழுது அதை தாண்டி நம்ம வெற்றி வாகை சொல்ல முடியும். சும்மா முடக்கமான காலகட்டத்தில், எதிரியுடைய காலகட்டத்தில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லவனாக இருந்தாலுமே அந்த காலத்தில் தீய பலன்களை தான் நம்ம கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அப்போது இந்த சிம்மத்தில் செல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 31ஆம் தேதி முதல் 30ன்னு வச்சுக்கோங்களேன், 30லேருந்து ஆரம்பம். ஸோ இது வந்து 3 ராசிக்காரருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா செழிப்பை கொடுக்க போகுது. அதாவது பணப்பிரச்சனையை நிவர்த்தி பண்ண போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை வந்து அந்த நிலையை மாற்றக்கூடிய, வீடை மாற்றக்கூடிய ஆள். அதுவே ஒரு ரிஷபம் மற்றும் துலாவினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சுக்கிரன் வந்து தற்போது கடகராசியில் வந்து அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ 31ஆம் தேதியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா சூரிய சிம்மராசிக்குள்ள சூரிய பகவான் நுழையும் போது சிம்மராசிக்கு வந்து காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் அந்த வீட்டுடைய அதிபதி சூரியனா பகவானாக இருக்கார். அப்போ சூரியனும் சுக்கிரனும் நட்பு அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு சஞ்சார கிரகங்கள் சேரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய தாக்கம் வந்து கண்டிப்பாக எல்லா ராசிகளுக்கும் இருந்தாலும் கூட ஒரு பர்டிகுலராக சில ராசிகளுக்கு இம்பாக்ட். ஏன் அதை பர்டிகுலராக எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் ஏதோ ஒரு வகையில் நட்பாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தூக்கி கொடுத்துருவார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனை நாள் இருந்த பணப்பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. நிதி நிலையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. சுக்கிர பகவான் சிம்மத்துக்கு செல்வதனால எந்த ராசிக்காரர்கள் ஆதாயம் இருக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முதல்ல வந்து மிதுனம். இப்போ மிதுனம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுனால அவங்களோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதுக்கு மேலே சுகஸ்டிஃபேட்டடாக மாற்றக்கூடிய அமைப்பு, ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் ரீதியாக வந்து பிஸ்னஸ் வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பணியிடத்தில் யாராவது ஒர்க் பண்ணுறவங்க, கோ ஒர்க்கர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு, சிஇஓ, மேனேஜர்ஸ், அசிஸ்டன்ட் மேனேஜர் யாரெல்லாம் உங்களுக்கு மேலே ஹையர் லெவலில் இருக்காங்களோ ஸோ அவர்களுடைய முழு சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த டைமை பயன்படுத்தி உங்களுடைய ப்ரமோஷனை அப்படியே அப்ளை பண்ணி பார்த்துக்குங்க. டக்கு டக்குன்னு அதுக்குண்டான வேலையை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் பயணங்கள், அதாவது ட்ரிப்ஸை நீங்கள் வந்து ஏதாவது ரொம்ப நாள் தள்ளி போடணும், இந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக. ஏன்னா சுக்கிரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுகபோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், சுகத்தை அனுபவிக்கக்கூடிய கிரகம். ஸோ 4 இடத்துக்கு போகணும், வரணும், இருக்கிறத அனுபவிக்கணுங்கிறதுனால ஆல்ரெடி மிதுனம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசி. அப்போ காற்றும் சுக்கிரனும் சேர்ந்து அப்படின்னா பல இடத்துக்கு போய் செலவுகளை செய்து அந்த இடத்தை ருசி பார்ப்பது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதனால் போய் நீங்கள் 4 இடத்துக்கு போய் நீங்கள் உங்களுடைய டைமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஃபேமிலியோட வேலை தொடர்பான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல நிதி ஆதாயங்களை எல்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதே மாதிரி லவ் அஃபேர்ஸில் யாராக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம். திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். வியாபாரிகள் நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. இதுவரை சந்தித்த பணப்பிரச்சனைகள் அத்தனையுமே மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்க போகுது. புதிய வருமான ஆதாயங்களுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க போகுது. இன்கம் சோர்ஸ் உங்களுக்கு நிறைய ஜென்ரேட் ஆவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால அதில் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இருந்த உடல் தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உபாதைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரர்கள். இந்த கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வீட்டுக்கு சுக்கிர பகவான் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த கடகத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கடக லக்னம் கடக ராசிக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சுக்கிர பகவான் வந்து பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் பண்ணிட மாட்டார். ஏன்னா சுக்கிரன் அங்கே மாரகாதிபதியாக வராரு. இருந்தாலும் இந்த சூரியன் வரும்போது தனஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு தனஸ்தானம் வந்து சூரியன். அப்போ சூரியனுக்குள்ளே சுக்கிரன் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் உயர்வு வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சூரியனால் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பாராட்டை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இதை தொடங்கும்போது சிறப்பான பண வசதிகளை பெற முடியும். நிதிநிலை வந்து நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உறவுகளை பொறுத்தவரை வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு அமைப்பு. ஆரோக்கியம் கண்டிப்பாக நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். மெல்ல மெல்ல அந்த சிக்கிலிருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு கடகலக்கணக்காரர்கள், கடகராசிக்காரர்கள். அதற்கு அடுத்ததாக தனஸ்தானாதிபதி, கடகத்துக்கு அடுத்ததான் அடுத்த அப்படிங்கன்னா தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள். இவர்களுடைய வீட்டில் தான் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம், சூரியனும் சிம்மமும் சுக்கிரனும் சஞ்சாரம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
இவங்க வேலையெல்லாம் திறம்பட செய்யக்கூடிய நல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பாங்க. வேலை தேடுபவர்கள் ஏதாவது நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணலாம், தப்பில்லை. ஆனால் நான் திரும்ப திரும்பி சொல்கிறேன், சூரிய பகவான் உங்களுக்கு நல்லா இருந்தார் அப்படின்னா நல்ல வெற்றியை கொடுப்பார். சில வேலை தொடர்பான விஷயங்கள் அப்படிங்கிறதுனால அந்த ட்ரிப்பை வந்து, ஏன்னா சுக்கிரன் நான் திரும்ப திரும்ப சொன்னேன், அதாவது சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடியங்கிறதுனால அந்த வருமானமும் சுக்கிரன்னா வருமானமும், அதே மாதிரி சூரியனும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பதவி, அப்போ அந்த பதவிகளை பெறுவதற்கோ அந்த பதவிகளை வந்து அந்த பதவிகளை வைப்பதற்குண்டான நபர்கள் எல்லாம் அந்த ட்ரிப்பு மேற்கொண்டு அந்த பயணத்தை முடித்து அந்த லாபத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அதனால் இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். இப்போ வேலை விஷயமா அப்ராட் போடுறது, வேலை விஷயமா உங்களுக்கு வந்து ட்ரிப்புக்கு போகிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய நடக்கும் இந்த சிம்மத்துக்கு. வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான அந்த போட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதெல்லாம் மீறி ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையினை வந்து பார்த்திங்கன்னா ஆதரவை பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் கடகத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மம் இப்படி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குதோ, இந்த சிம்மத்துக்குள்ள சூரியன் வரும்பொழுது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டு. கல்யாணம் ஆகாதவங்க தயவுசெய்து திருப்பி திருப்பி சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி திருமணம் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா சுக்கிர பகவான் உள்ளே இருக்கிறாரு, கலத்திரக்காரகனும் அவனா அப்படிங்கிறதுனால அது மாதிரி நீங்கள் யாராவது விரும்புனீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு ப்ரப்போஸ் பண்ணி டக்குன்னு முடிச்சுக்கிடுங்க, தள்ளி தள்ளி போடாதீங்க. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மராசிக்காரர்கள் வந்து எல்லாம் எடுத்தம் கவுத்துன்னு செஞ்சு விடுவாங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஏன் இப்படி ஆச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கிற ஆளுங்க தான் போகிறது தான் ரைட்டுன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஈகோவையும் அவங்களுடைய சிந்தனையும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மனப்பான்மையை விட்டுட்டு கொஞ்சம், ஏன்னா சிம்மங்கிறது வந்து ஆக்ரோஷம், எனக்கு தெரியுங்கிற மனப்பான்மை நிறையா இருக்கும், நமக்கு எப்படி செய்யணுங்கிற அந்த அந்த இது இருக்கும். அப்படிங்கிறதுனால அடுத்தவங்களுடைய இதை வந்து கேட்க மாட்டாங்க. நமக்கு தெரியாதா, நமக்கு தெரியாது என்ன இருக்குது, நம்ம தான் அத்தனை பேரை வழி நடத்துகிறோமே, நம்ம ஒரு அட்மினில் இருக்கோம், நம்ம ஒரு பதவியில் இருக்கோம், நமக்கு தெரியாது என்ன இருக்குது அப்படிங்கிற அந்த மனப்பான்மையை விட்டுட்டு, ஏன்னா இவங்க மற்ற விஷயத்தில் ரெடியாக இருப்பாங்க, பர்சனல் லைஃப்பில் போட்டு விட்ருவாங்க. ஸோ அதனால் இந்த சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய வார்த்தையை கேட்டு மதித்து நடந்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிர பகவானுடைய யோகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அப்போ இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மிதுனம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடகம், அதுக்கப்புறம் வரக்கூடிய சிம்மம், இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே இந்த சூரியன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸை கொடுக்க போகுது. ஸோ ஜூலை 31லேருந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தயாராக இருக்கிற, ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சுயஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் யார் உங்களுக்கு அது தடுக்கிறா, முடக்கிறா, கெடுக்கிறா, தடுக்கிறா, இதெல்லாம் தெரியணும். தெரிஞ்சால் தான் நீங்கள் முழுமையான பலன்களை எடுத்து உங்களுடைய காரியங்களெல்லாம் வெற்றி ஆகுமா ஆகாதாங்கிறதையே நீங்கள் எடுத்துக்க முடியும். அதற்கு தகுந்த வழிபாடுகள் இப்போ கரண்ட்டில் உங்கள் நட்சத்திரம் எங்கே போய் உக்காந்துருக்கு, எந்த சாரத்தில் போயிட்டுருக்கு, அதற்கு தகுந்த வழிபாடுகள் எடுத்து போனால் தான் நீங்கள் கண்டிப்பாக வெற்றியை ருசிக்க முடியுமே தவிர இல்லை ருசிக்க முடியாது. ஸோ அதனால் அதை தெரிந்து கொள்ள வேண்டும்னா டீட்டெயில் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.